சிறுநீரக நோய் வராமல் சிறுநீரகத்தை பாதுகாக்க உதவும் பழங்கள் பற்றி விரிவாக இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதலில் நாம் பார்ப்பது செவ்வாழை பழம். செவ்வாழை சிறுநீரகத்தை பாதுகாக்க உதவுகிறது. செவ்வாழையில் பொட்டாசியம் அதிகமாக உள்ளது. பொட்டாசியம் சிறுநீரக செயல்பாட்டிற்கு முக்கியமானது. அதிகப்படியான பொட்டாசியம் சிறுநீரக கற்கள் ஏற்படுவதை தடுக்க உதவுகிறது. சிவப்பு திராட்சை. சிவப்பு நிற திராட்சையில் பிளவனாய்டுகள் அதிகம் உள்ளன. இதில் ரெஸ்வெரஸ்ட்ரால் என்னும் பிளவனாய்டுகள் இதயம் மற்றும் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. மேலும் சிறுநீரகத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற சிவப்பு திராட்சை உதவியாக இருக்கும். அடுத்தபடியாக நாம் பார்ப்பது ஆப்பிள் பழம். ஆப்பிள் பழத்தில் நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் சி அதிகமாக உள்ளது. இது வீக்கத்தை குறைக்கவும் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவும். தர்பூசணி பழம். தர்பூசணி பழத்தில் அதிக நீர்ச்சத்து உள்ளதால் உடலில் உள்ள கழிவுகள் வெளியேற்ற உதவுகிறது. மேலும் இது சிறுநீரக கற்கள் உருவாவதையும் தடுக்கின்றது. ஸ்ட்ராபெரி பழம். ஸ்ட்ராபெரியில் ஆந்தோசைனின்கள் மற்றும் எலக்கிடானிகள் இரண்டு விதமான பினால்கள் இதில் அதிக அளவில் உள்ளன. ஸ்ட்ராபெரியின் சிவப்பு நிறம் ஆந்தோசைனின்களால் தயாரிக்கப்படுகிறது. இது உடல் செல் கட்டமைப்புகளை பாதுகாக்கவும் சேதத்தை தடுக்கவும் உதவக்கூடிய சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகளை கொண்டுள்ளது. ஸ்ட்ராபெரியில் ஆன்டி ஆக்சிடென்ட், மெக்னீசியம், குறைந்த பொட்டாசியம், வைட்டமின் சி மற்றும் நார்ச்சத்துக்களை கொண்டுள்ளது. இது நாள்பட்ட சிறுநீரக நோய் அபாயத்தை குறைக்க கூடியது மற்றும் புற்றுநோய் எதிர்ப்பு மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுடன் சிறுநீரகம் மற்றும் இதயத்திற்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும் சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்ப்பது ப்ளூபெர்ரி பழங்கள். ப்ளூபெர்ரியில் ஆந்தோசைனின் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் உள்ளன. இவை சிறுநீரகத்தை சுத்தமாக வைத்துக்கொள்ள உதவியாக இருக்கும். ராஸ்பெரி பழங்கள். ராஸ்பெரி பழத்தில் எலாஜிக் ஆசிட் என்னும் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் பொருள் அதிகம் நிறைந்துள்ளது. எனவே இதனை உணவில் சேர்த்தால் சிறுநீரகம் சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம். நல் உணவை தேர்ந்தெடுப்போம், நலமுடன் வாழ்வோம். இது போன்ற ஆரோக்கிய தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.